எங்கேருந்து வரீங்கய்யா?
சென்னை கூடுவாஞ்சேரியிலேருந்து வரேங்க ஐயா.
சென்னை கூடுவாஞ்சேரியா?
யூடியூப்பில் தான் பார்த்தேங்க ஐயா. பார்த்துட்டு போன தடவை வந்திருந்தேன். கீழே இருக்கிறவங்ககிட்ட கேட்டேன். அவங்க தான் பௌர்ணமி டைமில் வந்து ஐயா வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அதுதான் ஒரு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேங்க ஐயா. யூடியூப்பில் பார்த்து தான் நம்மளுக்கு தெரிஞ்சுது. நம்மளுக்கு பழக்கம் இல்லை, ஒரு ஒரு ஈர்ப்பு.
ம் ம் ஆ
அதனால் சரி ஐயாவை பார்த்துட்டு நேரில் பேசலாம் அப்படின்றதுக்காக தான் ஐயா உங்ககிட்ட உங்களை முயற்சி வந்து நான்
சரி, என்ன சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க.
சந்தேகம் இல்லைங்க. இதில் சந்தேகப்படுறதுக்கு நாம் ஒன்றும் அந்த அளவுக்கு தகுதி இல்லைங்க ஐயா.
சரி
சந்தேகம் இல்லைங்க ஐயா. இது முயற்சி எடுக்கணுங்க ஐயா. ஏன்னா இது அந்த நான் யூடியூப்ல பார்த்து எனக்கு புரிஞ்ச ஓரளவுக்கு புரிதல் வச்சு இது விரயமாகிற அந்த சுத்தமான ஜீவசக்தியை விரயம் பண்ணாமல் உள்ளுக்குள்ளவே ட்ராவல் பண்ணுறணும் அப்படின்ற அந்த ஒரு சுத்தமான வித்தையை கற்றுக்கணுன்ற ஒரு புரிதல் மட்டும் தான் ஐயா. மற்றபடி இதில் நம்ம இதில் நான் இப்போ அதில் கொஷின் பண்ணின்னு போகிற அளவுக்கு நம்மளுக்கு விவரம் இல்லை.
சரி சரி சரி.
இது அது வரவும் கூடாதுன்னு நினைக்கிறேங்க ஐயா. எனக்கு
இது வந்து சித்த வித்தன் பேருயா. சுவாமி சிவானந்த பரமஹம்சரே கொடுத்துருக்காரு.
ஆமாங்க.
அது 2 புக்கு கொடுத்துருக்காங்க, சித்த வேதம் நடவடிக்கை கிரமம்ன்ட்டு. அதை வாங்கி நீங்கள் படிக்கணும். அதை படித்து அதில் நல்லா உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நம்மகிட்ட கேட்கலாம். கேட்டு கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த தீட்சை நீங்கள் வாங்கணும்.
ஆமாம்.
அதனால் முதல்ல அந்த புக்கு வாங்கி படிக்கணும்.
சரிங்க.
அந்த புக்கை நீங்கள் வாங்கிக்கணும் முதல்ல.
சரிங்க.
வாங்கி படிச்சுட்டு மாதம் மாதம் இங்கே வாங்க. பௌர்ணமிக்கு
ஆமாங்க.
ஒரு 3 பௌர்ணமி தொடர்ந்து வாங்க.
ம்.
நீங்கள் அவங்களுடைய இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு தீட்சை எப்போ கொடுப்பாங்க
சரிங்க.
உங்கள் கல்யாணம் ஆயிடுச்சுங்களா? அது ஒய்ஃபுக்கும் கொடுக்கணும். இந்த புக்கை அவங்களுக்கும் கொடுக்கணும்.
படிக்க சொல்லுவாயா?
செட்டு. ஆமாம், படிக்க சொல்லி அவங்களையும் படிக்க சொல்லணும்.
சரிங்க.
அடுத்த தடவை வரும்போது அவங்களோட வாங்க. குழந்தை இருந்தால் கூட கூப்பிட்டு வாங்க. தங்கத்துக்கெலாம் இடம் இருக்குது, சாப்பாடு வசதியெல்லாம் இருக்குது, நீங்கள் தங்கிக்கலாம்.
குழந்தை. சரி.
எல்லாமே ஃப்ரீ தான். தீட்சையும் ஃப்ரீ தான். இதெல்லாம் கட்டணம்லாம் எதுவும் கிடையாது. வாங்க, குடும்பத்தோடு வந்து இந்த பயிற்சியை வாங்கிக்கோங்க.
சரிங்க.
சரிங்களா? வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
படிக்கணுங்க ஐயா. நல்லா அது ஐயா நேரில் பார்த்து நேரில் தான் நம்மளுக்கு அது நம்ம என்னதான் நம்ம யூடியூப்ல பார்த்தா கூட அந்த புரிதல்.
முதல்ல சரி, புக்கை கொடுக்கட்டுமாப்பா?
கொடுங்க.
வாழ்க.